சரி, ஓகே, பாய்.
Bye.
அண்ணி சாயங்காலம் தோசை தருவாங்கன்னா நான் டான்ஸ் ஆடுறதுக்கு போகிறேன். ஓகே, சரி சரி, okay okay okay, bye. Cake ready ஆகிட்டு இருக்கு அங்கே பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு. கட் பண்ணுமா?
ஆ, ஆமாப்பா, இது கட் பண்ண.
சரி, இதை கட் பண்ண அதிலே வச்சுட்டு நான் எடுத்துன்னு போயிடுறேன்.
ஆ, ஓகே.
சரி, ஓகே. ஆர்டரா?
ஆ, ஆர்டர் தான்ப்பா.
நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்கா? சரி சரி, ஓகே. இதெல்லாம் டெலிவரிக்கு இருக்கா?
ஆ, ஆமாப்பா, டீ கேக்.
ஓ, டீ கேக்கு நிறைய கேட்டிருக்காங்கல்ல?
ஆமாம், டீ கேக்ஸும் கேட்டிருக்காங்க.
சரி சரி, ஓகே. மீராமாய், நான் போயிட்டு வரேன்.
ஆ, ஓகே.
நீ கொடுத்த கேக்கு அங்கே எல்லாரும் கொடுத்துறேன், ஓகேவா?
ஆ, sure.
Actually நீ வர வேண்டியது, உன்னால் வர முடியல. இங்க ஏகப்பட்ட ஆர்டர் எடுத்துட்டாங்க இங்கே.
ஆமாம்.
ஆர்டர் மேலே ஆர்டர்.
ஏன் தனியாக பண்ணுறதுனால கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி.
நீயே பேக் பண்ணணும், நீயே கட் பண்ணணும், நீ எல்லாம் தனியாக பண்ணுறாங்க.
நானே எல்லாம் பேட்டர்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கு. ப்ளஸ் நம்மகிட்ட ஒரு ஓவன் தான் இருக்கிறனால டக்கு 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 டக்குன்னு எடுத்து எடுத்து போடுற மாதிரி இருக்கு. அதுதான்.
ஆனால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரும், அவ்வளோதாங்க.
ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தான் கொடுக்கணும் நம்ம எல்லாருக்கும்.
இப்போ அந்த கேக் பண்ணியிருக்காங்க, இப்போ நான் எடுத்துன்னு போகிற பசங்களுக்கு, அந்த மனவளர்ச்சி குன்றிய பசங்களுக்கு இவங்க பண்ணி அங்கே எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஆமா.
கொடுத்துட்டேன்.
அதே மாதிரி இன்ஸ்டால நம்ம பேஜ் சொன்னோம்ல, நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க.
ஓ.
அது ரெண்டு பேர் மெசேஜ் பண்ணாங்க. ஒருத்தவங்க வந்து நம்ம சௌராஷ்டிராக்காரங்க.
ஓ.
இன்னொருத்தவங்க வந்து சுவிட்சர்லாண்ட்ல இருந்து கால் பண்ணாங்க, லைக் மெசேஜ் பண்ணாங்க.
Very good.
இந்த மாதிரி நான் வந்து 3 இயர்ஸா வந்து உங்க அப்பான்னு சொல்றாங்க, அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நான்.
<laughs>
என்னால இப்போதைக்கு வர முடியாது, லைக் ஒன்ஸ் நான் வந்து இந்தியா வந்தேன்னா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க அவங்க.
Welcome, welcome brother.
அவங்க பேர் வந்து ஜெனின்னு நினைக்கிறேன். ஒரே
ஜெனி, எடுத்துன்னு எடுத்துன்னு Jenny.
ஆமா, Jenny.
Jenny sister, thank you, thank you so much. Message அனுப்பிச்சிருங்க, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே.
இன்னொன்று என்ன ப்ளஸ்னா, அவங்க வந்து ஆக்சுவலி சுவிட்சர்லாண்டில் தான் பார்ன் ஆக்சுவலி அவங்க.
ஓ, தமிழ் தெரியுமா?
தமிழ் தெரியும். அவங்க ஃபேமிலி தமிழ்னால தமிழ் கல்ச்சர்ஸ், இந்தியா கல்ச்சர்ஸும் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்களாம் அவங்க.
ஓ, அப்படியா?
ஆக்சுவலி அவங்க, ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் சுவிட்சர்லாந்துக்காரங்க.
ஓகே, இந்த மெசேஜ் நான் தனியாக கட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். இதில் போட்டு அவங்க.
Yeah, sure.
Thank you, thank you Jenny sister, thank you so much.
Thank you.
சரி, நான் கிளம்பிட்டேன் அந்த ஆர்ஃபனேஜுக்கு, ஓகேவா?
ஆ, ஓகே.
வணக்கம் டிஆர்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்னண்ணா கேக் எல்லாம் சிறப்பாக இருக்கு.
மருமக கொடுக்க சொன்னாங்க.
ஆடாடாடாடா.
எல்லாம் உட்காருங்க. கேக் சாப்பிடலாமா? எடுத்துப்பாங்களா?
அண்ணா, உங்க பொற்காரங்களால அப்படியே கொடு.
இல்ல, இல்ல, எதுவுமே எடுத்துக்கூடாது. இல்ல, அவங்களே எடுத்து. சரி, ஓகே. இந்தா. அப்படியே சாப்பிடுங்க. இந்தாங்க. சாப்பிடு. சாப்பிடு. சாப்பிடு, சாப்பிடு.
Very good. Welcome. Welcome. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. வேணா கேளுங்க. டேபிள் வச்சிருங்க, அப்புறம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கா? Thank you. இப்போ சாப்பிட்டு முடிங்க, ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணலாமா? பண்ணிட்டு ஒரு சாப்பாடு, ஓகேவா? Thank you. எல்லாரும் ஹாய் சொல்றேன் மறுபடியும். Thank you, thank you. ஆக்சுவலாக இந்த கேக் வந்து என்னுடைய மருமக மீரா பண்ணது. எல்லாம் உண்மையும் நல்லா இருக்கா? அடுத்த வாட்டி இருப்போம், இதில் பெரிய கேக் எடுக்கணும், ஓகேவா?
நல்லா இருக்கா கேக்கு?
மீரா.
நல்லா இருக்காமா?
ஆ ஓகே. இப்போ நான் நம்ம வடிவேல் சேகருக்கெல்லாம் தரேன், எப்படின்னு பார்க்கட்டும். சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்க. சேகர்
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சார்.
எடுத்தீங்களா சார்? ஹோம் வீட்டில் பண்ணுறேன்.
உண்மையாக சூப்பராக இருக்கு.
ஆ ரொம்ப தம்பி Meera sister.
Thank you, thank you sister. Meera sister, நீங்கள் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க கேக்கு. முன்னாடியே வந்து கேக் கொடுத்து ஒரு அசத்து அசத்து நம்ம டிஆர்எனுக்கும் அவங்க மருமகனுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you சொல்லுங்கல்ல.
வேணா கொடுத்துருங்க, வேணா வாங்கிக்கங்க. அங்கே இருக்க கேக்கு இன்னும் இருக்குன்னா வேணா கொடுத்துருங்க. மதனுக்கு நம்ம ராஜி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து கடவுள் குழந்தைங்களாம் கொடுத்தாச்சு, நகல் நட்சத்திரம் கொடுக்கலாம். அவங்க சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். செந்தில் சீக்கிரம் கேக்கு எப்படின்னு பார்த்துட்டு சொல்லு. ராஜி சாப்பிட்டு எப்படின்னு சொல்லு. சார் இப்போ தான் சாப்பிட்டாரு.
நான் வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டேன்.
தலைவரே சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்க. ஃபுல்லாக சாப்பிடுங்க, அவங்க சாப்பிட்டு சொல்லிட்டோம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா.
சாப்பிட்டு முடிக்கட்டும், சாப்பிட்டு போய் கேட்கக்கூடாது இல்லையா? சாப்பிடு சாப்பிடு.
அண்ணா என்ன இருக்கு?
ஒரு வாய் ஒரு வாய் வச்சதுமே அல்வா மாதிரி இறங்குது சாஃப்டாக. ஆனால் உண்மையில் வந்து கேக் வந்து நம்ம பேக்கரிலாம் வாங்கி சாப்பிடுவோம், ஒரு நார்மலாக இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இது வந்து ஒரு திகட்டில் எதுவுமே இல்லை, அழகாக கரெக்டாக ஸ்வீட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சதுமே அல்வா மாதிரி உள்ளே இறங்குது.
இதுக்கு காரணம் என் மருமக மீரா.
சூப்பர்மா மீரா சிஸ்டர், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது.
ஆ ராஜி, சாப்பிட்ட கொஞ்சம் சாப்பிட்டு வச்சேன். எப்படி இருக்கு சொல்லு.
சூப்பராக இருக்குது.
நம்ம ராஜி.
ஆக்சுவலாக நம்ம பேக்கரி ஐட்டம் நிறைய சாப்பிட மாட்டோம். இது என்னன்னு தெரியல, அந்த ஸ்வீட்னஸ்ஸு ரொம்ப தித்திப்பு இல்லாமல் அந்த மைல்டாக திகட்டாத மாதிரி நல்லா இருக்குது. அது இல்லாமல் அந்த சாஃப்ட்டு உண்மையாக ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்குது.
ரைட், ஓகே. சேகர், நீ எப்படி இருந்து சாப்பிட்டு பாருங்க.
சூப்பராக இருந்ததுண்ணா, அருமையாக இருந்தது.
நீ சொல்லிட்டல பிரதர், இவர் க்ளோஸ் அப் இவர் கிட்ட கிட்ட சாப்பிட்டு பார்த்தீங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க.
அதுதான் ஒரு நன்றியே சொல்லிட்டேன் அவங்களுக்கு.
ராகேஷ்.
கேக்குனா கேக், முட்டை கேக். பிக் பாஸ்ல எப்படி சௌந்தர்யா முட்டை பப்ஸ் பேக்கரின்றாங்களே, அது மாதிரி தரமா இருக்கு.
Thank you, thank you.
அதாவது இது சின்னவங்க வந்து பெரியவங்க வரையும் சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட் கூட எடுத்து சாப்பிடலாம்.
கம்மியாக இருக்கும் சுகர்.
அந்த அளவுக்கு மீடியமா. அது சுகர் இருக்கிற மாதிரியே தெரியல, ஆனா சுகரோட டேஸ்ட் அப்படி இருக்கு.
Thank you, thank you sir.
அருமையா இருக்கு. தேங்க்ஸ்மா.
இன்னைக்கு என்ன கெட்ட போடுறீங்க?
அம்மன்.
அம்மன். ஓகே, இன்னைக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு அம்மன் கெட்ட போற ராகேஷ். என்ன கெட்ட போற?
அது அம்மன் சம்மந்தப்பட்டது தான்.
அது சாமி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க. Thank you. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணலாம். Thank you.
Thank you.
இன்று ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு பாலா கஜேந்திரன் ஃப்ரம் மலேசியா அவர்கள் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் போட சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி புதிய பறவைகள் டீம் தலைவர் நம்ம வடிவேல் சேகரும் சுரேஷ் பாபுவும் ரெண்டு பேரும் இணைந்து இந்த கலை நிகழ்ச்சியை நடத்தி இவங்களுக்கு அன்னதானம் போடுறோம். இதனுடைய கிரெடிட்ஸ் எல்லாம் கோஸ் டு பாலா கஜேந்திரன் அவர்களுக்கு. பாலா கஜேந்திரன் அவர்களுக்கு கிளாப் பண்ணலாமா? Thank you. அவருக்கோசரம் இன்னைக்கு ஒரு சிறந்த பாடல்.